ஐயோ, மூணு பிள்ளைகளும் சேர்ந்துக்கிட்டு நல்லா படுத்துக்கிட்டு இந்த பையனை எங்கிட்ட உதச்சி தள்ளி இருக்காளுங்க பாரு. மணி ஆகி போச்சு, பள்ளிக்கூடம் போகணும். இப்படி எல்லாம் இழுத்து போத்தி தூங்கிட்டு இருக்கிறாங்க பாரு. இந்த எல்லாம் எந்திரிங்கப்பா. கோகுலு, கேரு, அஞ்சலி, ஆர்த்தி, சீதா, எந்திரிங்கம்மா. பள்ளிக்கூடம் போகணும்ப்பா, காலையில் மணி ஆகி போச்சுல்ல, எந்திரிங்க எந்திரிங்க. என்னப்பா அம்மா திட்டுவாங்க, அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவாங்க, வரும்போது நீங்களாம் கிளம்பலன்னா அடி விழுகும். எந்திரிங்க எந்திரிங்க.
அத்தை, பச்சை தண்ணியில குளிக்கணும்.
இல்லைப்பா, சுடுதண்ணி காய வச்சிருக்கேன்.
பச்சை தண்ணி சில்லு சில்லுன்னு இருக்கும் அத்தை, அதுல குளிக்கவே முடியாது.
சுடுதண்ணி தான்ப்பா காய வச்சிருக்கேன், வெது வெதுன்னு தான் இருக்கு. எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்கப்பா. எப்பா இங்கே பாரு, பையன் எந்திரிச்சுன்னா இந்த பிள்ளைங்க எந்திரிக்காம தூங்குறத பாரு. இந்தா எந்திரிங்கம்மா. சீதா, அஞ்சலி, ஆர்த்தி எந்திரிங்க.
அம்மா கண்ணே முழிக்க முடியலம்மா, ஏம்மா எழுப்புறீங்க?
ராத்திரியெல்லாம் தூங்குங்க, நேரமாக தூங்குங்கன்னா கேட்கறதே இல்லை. காலையில் எந்திரிக்க முடியாது, ராத்திரி தூங்குனா டிவியை பார்த்துக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்துட்டு இப்போ கண்ணு முழிக்க முடியலையா? ஆ, இதெல்லாம் உங்கள் டீச்சர்கிட்ட சொல்லுங்கள். உங்கள் அப்பாவும் வரல, ஆட்டோவில் தான் போகணும். ஆட்டோக்காரனை போயிடுவார், அதுக்கப்புறம் நடந்து தான் போகணும். நானும் கூட்டிகிட்டு வர மாட்டேன். எல்லாம் இன்றைக்கி அங்கே தான் இருப்போம், கிளம்புங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்ன மட்டும் எழுப்புறான், இவன் மட்டும் தூங்குறான்.
எல்லாத்தையும் தான் எழுப்பிக்கிட்டு இருக்கேன். அஞ்சலி, அஞ்சலிமா எந்திரி. இப்போ எந்திரிக்கலன்னு வையு, இப்போ கரண்டியை சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் தான் சரிப்பட்டு வரும் போல இருக்கே.
அம்மா,
கள்ளிங்களா தூங்குற மாதிரி நடிச்சுட்டா இருக்கீங்க, எந்திரிங்க எல்லாரும். தண்ணியை ஆற்றி வைக்கிறேன், சுடு தண்ணி தான். சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்பணும், மணி ஆகி போச்சு.
நம்மெல்லாம் இங்க முடிச்சிட்டோம். இந்த எருமை மட்டும் தூங்குறத பாத்தியா?
ஏய், யார் என்னை எட்டி உதைச்சது? அண்ணி அங்க படுத்திருக்கால கோகுல தான், கோகுல. ஏய் பாவம், ஏன் நீ சொல்லி கொடுத்த?
எருமை மாடு எட்டி உதச்சிட்டு தூங்குறியா? உன்னைய சரியா, இருடா வாரேன்.
என்னடா? ஏ எங்கடா?
இங்க பாருங்க.
ஏ ஆமாப்பா, அழகா இருக்கு மீன் குட்டிங்க. எவ்வளவு குட்டிங்க. ஏ இத ஒரு பாட்டிலுக்குள்ள போட்டு வளர்த்து வச்சோம்னு வச்சுக்கோவே, பெரிய மீன் வரும்.
ஏ ஆண்டி, நீ வேணா டப்பா எதுவும் எடுத்துட்டு வா, நான் புடிச்சு தரேன், அதுல போட்டு வளர்க்கலாம்.
ஏய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் கிளம்பலையா? வெளியே என்ன ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
மாமா இங்க பாருங்க, மீன் குட்டி. அதான் நாங்க பிடிக்க போறோம்.
மீனு குட்டியா? எங்கடா?
எப்பா இங்க பாருங்கப்பா, அழகா இருக்குப்பா, பாட்டில போட்டு வளர்க்கலாம்ப்பா.
அட இது மீன் குட்டி இல்லப்பா, தவளை.
தவளையா? ஆஹா, மீன் குட்டி ஏதோ குட்டி குட்டியா அழகா இருக்கு பாருங்க.
இல்லையா, இது மீன் குட்டியெல்லாம் இல்ல, தவளை முட்டை போட்டு அதுல இருந்து குஞ்சு பறிச்சிருக்கும் போல இருக்கு. அதான் இதெல்லாம் தலை பரட்டை.
அப்பா இது கூட இவனுக்கு தெரியலப்பா, டப்பா டப்பால போட்டு வளர்க்கலாம், பெரிய பெரிய மீன் வரும்னு சொல்றான்ப்பா. ஏ உனக்கு மட்டும் என்ன தெரிஞ்சுதா? டப்பா எடுத்துட்டு வர சொன்னா நீயும் போறேன்னு தானே சொன்ன.
சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க சண்டை போட்டுக்காதீங்க. இது மீனெல்லாம் இல்லையா, தவளை. நீ இதை வளர்த்தீங்கனாலும் தவளை தான் வரும். சரியா? போங்க, போய் கிளம்புங்க.
நான் கூட நினைச்சேன் மீன் குட்டி தான் போல இருக்கு, எடுத்து வளர்த்து பெரிய மீனா வளர்த்து அதை பொரிச்சு சாப்பிடலான்னு. அதுக்குள்ள இப்படி ஆயி போச்சே.
யோ, சாப்பாடு எதுவும் எடுத்துட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாமா.
வேண்டாம் வேண்டான்ட்டே இரு, சொன்னாலும் கேட்க மாட்டேன். சரியா, அங்கே வேற மீனா பிள்ளைக்கு வேற தாலி பிரித்து கோக்குறாங்களாம். நேற்றே வர சொல்லணும்னு வா வான்னு சொன்னா. நேற்றும் வேற வீட்டு பக்கமே போகல, இன்றைக்கும் போகலன்னா எதுவும் நினச்சிக்குவா. நான் ஒரு எட்டு போயிட்டு தலையை கட்டிட்டு வந்துடுறேன். ஆ, இருக்கிறியா வீட்டில்?
நான் இருக்கிறேன், நீ போயிட்டு வா.
ஏன்னா எதுவும் நினச்சிக்குவாயா, இவ பாட்டுக்கு பாதியில் விட்டுட்டு போறானேது, நீ அப்புறமேட்டுக்கு குத்தி காட்டுவ.
அட ஏண்டி நான் இருக்கிற நிலைமையில குத்தி காட்டுறேன் கித்தி காட்டுறேன். ஆறுமுகம், இப்ப எப்படியா இருக்கு உடம்பு? ஆ நல்லா இருக்கியா? வாயா வா வா.
வாங்கண்ணே வாங்க, சாப்பிடுவோம்.
இல்லப்பா, வீட்டுல இருந்து வரும்போதே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
சரிண்ணே சரி.
சரி, ஆறுமுகத்தை நேத்து வந்து பாப்போன்னு பார்த்தேன். நேத்தெல்லாம் வேற ஆஸ்பத்திரில இருந்துட்டு வந்ததுக்கு அதுக்கும் தூக்கம் கண்ணை முழிக்க முடியல. சாப்பிடவும் தூங்கவும் சாப்பிடவும் தூங்காம ஆயிப்போச்சு. அதான் சரி காலையில வருவோமேன்னு வந்தேன்.
ம், இந்தா இருக்காருண்ணே.
சரி சரி. அப்புறம் ஆறுமுகம், மாத்திரையெல்லாம் சாப்பிட்டியா? ஆ அதெல்லாம் போட்டேயா. சரி அப்படியே வெளியே போயிட்டு வருவோம்னு பார்த்தேன்.
ஐயோ அண்ணே, அங்கே இங்கேருந்துலாம் அப்புறம் கூட்டிகிட்டு எதுவும் போயிடாதீங்க. ஏற்கனவே உடம்பு முடியாமல் இருக்காரு. ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்றுனா அப்புறம் அவங்க பையனுக்கு நம்மளால பதில் சொல்லி மாள முடியாது.
இல்லம்மா, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு சரியா இருக்கும். வெளியே எங்கிட்டும் போயிட்டு வந்தா பரவாயில்லன்னு பார்த்தேன்.
வெளியே போயிட்டு வந்தால் சும்மா வந்தால் பரவாயில்ல, எதையாவது ஏற்றிக்கிட்டு வந்தா ஐயோ மாத்திரை குடிக்கிற உடம்பு வேறண்ணே, ஏதாவது ஒன்றுனா அவ்வளோதான். அதனால எதுவும் எங்கேயும் கூட்டிகிட்டுலாம் போகாதீங்கண்ணே.
என்னையா தங்கச்சி இப்படி சொல்லுது, வெளியே எங்கேயும் போவோமா என்ன? அப்படியே போயிட்டு வரட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏற்கனவே வாயை கட்டுப்படுத்த முடியாமல் போய் தான் இந்த மாதிரி ஆகிப்போச்சு. மறுபடியெல்லாம் வெளியே எங்கேயும் உன்னை அனுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான் அரவிந்த். அதையும் மீறி அனுப்புனா அப்புறம் என்ன தான் திட்டுவான். கம்முன்னு வீட்டோட இரு, நான் போயிட்டு இருந்தால் பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன். அண்ணே எங்கிட்டும் கூட்டிகிட்டு போயிடாதீங்கண்ணே, இங்கே இருங்கண்ணே, பத்து நிமிஷத்தில் நான் வந்துடுவேன். அப்புறம் நான் திட்டி போடுவேன் சொல்லிட்டேன். அப்புறம் சிம்ரனுக்கு போன போட்டு சொல்லி போடுவேன்.
ஐயோ ஏமா நீ இது போனா இது போட்டு சொல்லிவிடாத, அப்புறம் அவ்வளோதான் நீ உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவா அவ.
சரிண்ணே பார்த்துக்கோங்க, இந்த வந்துடுறேன். ஐயோ கொஞ்சம் தலை மறைஞ்சோன்னே அங்கிட்டு இங்கிட்டு நீ போன அப்புறம் தொலைச்சி போடுவேன் சொல்லிட்டேன்.
சரி சரி போல போயிட்டு வா.
ஓ, நம்ம நேரத்துக்கு தான் எங்கிட்டு செருப்பு கிடக்குனே தெரியலப்போ.
என்னையா எங்கிட்டுமே போகாம உன்னை வீட்டுக்குள்ளேயே வச்சு பொத்தி பொத்தி பாத்துக்கிறாங்க போலயே. என்னையா பண்றது, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ரெண்டு பேரும் பயந்து போயிட்டாங்கய்யா. உன்னையாவது உடம்பு சரியில்லைன்னா இப்படி தங்க தங்கமா தாங்குறாங்க. இதுவே நான்லாம் ஒரு தடவை நல்லா அடிச்சுப்புட்டு போய் பல்ல காட்டி ஆஸ்பத்திரியில படுத்துட்டேன். என் பொண்டாட்டி அவனுக்கு ஒரு வேலை பொழப்பு இல்லை, அவனே எந்திரிச்சு வந்துருவான்னு சொல்லிட்டு அங்கேயே கடையோன்னு விட்டுப்புட்டு வந்துட்டா. அப்புறம் என் புள்ள அமுலுதான் என்னை பக்கத்துல இருந்து பார்த்து தேத்தி கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போனான். சொந்த பந்தம் கிடைக்கிறது கூட இந்த காலத்துல வரந்தாய்யா. உனக்கு வரந்தான் வந்திருக்குது பாரு. ஆமா அமுலு என்ன இன்னும் வரலையா? அவ தான் மெட்ராஸில் வேலை செய்த புள்ள, எங்க இந்த பக்கம் வர்றதுக்கே நேரம் இல்லை. சரி படிச்சு வேலை போற பிள்ளைய நம்ம எதுக்கு வேலையை கெடுக்கணும், அதனால சரி விட்டுட்டோம்.
மாடை வேற ஓட்டிட்டு போகணும். இந்த அமுதா இந்த வாரண்டி இந்த பத்து நிமிஷத்துல வந்துருவேன், போயிட்டு வந்துருவோம் அப்படின்னா சரி வருவா வருவான்னு பார்த்தா இவ்வளோ நேரம் ஆகி ஆளையே காணாமே. இந்த மாடுங்களை வேற பசியில வேற அம்மா அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிருங்க கொஞ்ச நேரத்துல. ஐயோ, எங்கிட்டாவது போகணும்னா இந்த கூட்டு சேர்ந்து போனோம்னாலே ஆகாத வழி ஆயிடும் போ. சரி, இதை தட்டை புல்லு கிடக்கல, இதை எடுத்து போடுவோம் இப்போதைக்கு. இப்போ கொஞ்ச நேரம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க போயிட்டு வர வரைக்கும். இந்த மனுஷனை இன்னைக்குன்னு பார்த்துட்டு அங்கே எங்கேன்னு போறேன்ட்டு போவாரு. நமக்கு வேலை ஆகிற நேரத்தில் நான் இந்த ஆள் இருந்தாருன்னா அவர்கிட்ட விட்டு விட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்துட்டு வருவேன். போனோனையும் பார்த்துட்டு உடனே கிளம்பியும் வர முடியாது, எதுவும் நினச்சிக்குவாங்க வேற. முந்தா நேற்று தான் பையன் அம்புட்டு தீனி வாங்கிட்டு வந்தான். கொஞ்சமாவது கண்ணுல காட்டுறாளா அப்படியே எடுத்து டப்பாக்குள்ள போட்டு ஒளிய வச்சுக்கிறேன். பையனுக்கு மட்டும் எடுத்து எடுத்து கொடுக்குறேன். நம்ம வீட்டில் இல்லைன்னா நல்லா கொறிக்க வேண்டியது. மாமியார்காரி இருக்காளே கொஞ்சோண்டு எடுத்து கொடுப்போன்னு ஏதாவது ஒன்று இருக்கு. ஆத்தாக்காரி என்னத்தை சொல்லி வளர்த்துருக்காளோ போ.
என்னம்மா ஜாலியாக உக்காந்துட்டீங்க போல.
ஆமா, என்னை பார்த்தா ஜாலியா உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. ஏண்டி அம்மா இருக்கிற வயிற்றுல கொட்டிக்கிட்டு?
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன். இந்த மருமகவும் உப்பு சப்பு இல்லாம எதையோ ஆக்கி போட்டா, அதை வேண்டாம் வெறுப்பா தின்னுபிட்டு இதா உட்காந்துருக்கேன்.
என்ன பவுலு நிறைய தீனி போல இருக்கு.
ம் இந்தா வந்துட்டாளுகளே. சாப்பாடு ஒன்றும் சரியில்லைம்மா, அதான் கொஞ்சோண்டு சாப்பிடுவோமே, நாக்கு வேற நம நமன்னு இருக்குன்னு தான் இந்தா கொஞ்சோண்டு போட்டு வந்துச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், நாங்கள் அதை வாங்கி தின்றுவோம். கேட்டோன்னே இப்படியே மறைக்கிறத பாரு கிளவி. எங்கே உங்கள் மருமவளை ஆளையே காணா?
அவங்க என்ன பண்றாங்கன்னு நமக்கு என்ன தெரியும், அவங்க உள்ளத்தான் இருப்பாங்க.
ஆமாம், மருமவளுக்கு உள்ள வேலை, மாமியாருக்கு வெளி வேலை.
என்னது
நான் பார்த்துக்க. ஜானகி ஜானகி, அதான் இன்னைக்கு முத்துக்கும் செல்விக்கும் தாலி பிரிச்சு கோக்குறாங்களே, அதான் வர சொல்லியிருந்தாங்க.
அவளை எதுக்கு கூப்பிடுற?
அதான்.
ஓஹோ,
என்னக்கா வந்துட்டிங்களா? போம்மா, நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஆளையே காணோம். இப்போ தான் சரி டிவியை போட்டுட்டு போய் உக்காந்தே வந்துட்டீங்க. இல்லைம்மா, இவர் வீட்டுக்காரர் வேற இருக்கார்ல, உடம்பு சரியில்லாம, அதான் சரி நின்று பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த மாடசாமி அண்ணன் வேற வந்துட்டாரா, அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. சரிக்கா போவோமா? ஆ ஆ போவோம்மா. சரிங்கம்மா, போயிட்டு வந்துடுறோம்.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
என்னத்த கையில் என்ன?
நான் என்னத்த வச்சிருக்க போறேன், இங்கேதான் பார்வை எப்பயும்.
ஆ, பையனுக்கு வாங்கி வச்சிருக்கதை எடுத்து பொறிச்சுக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்?
ஏன் பையன் மட்டும்தான் சாப்பிடணுமா? எங்களுக்கெல்லாம் வாய் வரும் இல்லையா, நாங்களும் என்ன சாப்பிட மாட்டோமா?
ஏறுங்க, அவர் வாங்கிட்டு வந்தது பையனுக்கு பள்ளிக்கூடம் போகும்போது அவனுக்கு ஏதோ தீனி கொடுத்துடணுன்னு தான். நமக்கு திங்கிறதுக்கா வாங்கிட்டு வந்தாரு? ஆ, வேணும்னு சொல்லியிருந்தா எடுத்து கொடுத்துருப்பேன்ல, அது என்ன ஒளிச்சு எடுத்து திங்கிற பழக்கம்?
நான் ஒன்றும் யார் வீட்லயும் ஒளிச்சு திங்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. என் பையன் வாங்கி போடுறான், நான் எப்படி வேணாலும் தின்பேன்.
சரி சரி போவோம்மா, மணி ஆயிடுச்சு, போயிட்டு வந்து வச்சுக்கிறேன். வீட்டுக்குள்ளேயே களவாணிங்க இருக்கு, இதனாலேயே வீட்டை பூட்டி போட்டு தான் எங்கிட்ட இருந்தாலும் போகணும் போல இருக்கு.
ஆமா, பெருசா வந்துட்டா அப்பதான் இவ மட்டும் திங்கலாம், அப்ப மட்டும் ஒண்ணும் ஆகாது. நான் தின்னாதான், அதுவும் இத்துளூண்டு தின்னாதான் இவளுக்கு அப்படியே அள்ளி கட்டிக்கிட்டு வர மாதிரி தான் கத்திக்கிட்டு போறாளே. போகட்டும் போகட்டும், இன்னைக்கு வரட்டும். என் தம்பி என் பையன்கிட்ட சொல்றேன். சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு பிடிச்ச நாலு சாத்து சாத்துனாதான் சரிப்பட்டு வரும். அன்னைக்கு கொடுத்த குடு பத்தாது போல இருக்கு.
என்னடி போமா?
எத்தனை மணிக்கு போவோம்னு சொன்ன, இப்ப எத்தனை மணிக்கு வர? மாடெல்லாம் கட்டி இருக்குது, நேரம் போயிட்டு வருவோம்னு சொன்னேன்ல, இல்லைன்னா கத்திக்கிட்டு கிடக்குன்னு.
ஏ இப்போ தாண்டி அங்கே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பயே போய் அங்கே உக்காந்துக்கிட்டு என்ன பண்ண போற? எடுத்து வச்சுன்னு போனோன்னா டக்குன்னு முடிச்சுப்புட்டு வரலாம்.
இவர் வேற வெளியே போயிட்டாருடி, அதனாலதான் நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் லேட்டாகவும் சொல்லுங்கன்னா நான் போய் மாட்டை போய் அங்க கட்டி விட்டாவது வந்திருப்பேன்.
என்ன குறைஞ்சி போச்சு, போய் கட்டிட்டு வா, நாங்கள் உக்காந்துருக்கோம்.
ஆமா, குளிச்சுப்புட்டு நான் அப்படியே போறேன். நீங்கெல்லாம் மட்டும் பொட்டு பவுடர் அடிச்சு நல்லா மேக்கப்பா வருவீங்க, நான் மட்டும் வேர்க்க விறுவிறுக்க வரணுமா? இதுல வேற மாட்டு சாணி நாத்தெல்லாம் அடிக்கும்.
ஆமாம், மாட்டு சாணி நாத்தடிக்கும், இல்லை சந்தன வாசமாக அடிக்கும். போடியம்மா, கிட்ட பேசிகிட்டு இருக்க நேரத்துக்கு நீ போய் எடுத்து போட்டே வந்துடலாம்.
சரி இருங்க, இந்த வந்துடுறேன்.
வாயாடி, இவ கூட எல்லாம் எப்படி தான் தானே குப்பை கொட்டுதுன்னே தெரியல. ஏன் உங்கள் மாமியாருக்குலாம் எதுவும் எடுத்து கொடுக்கறது இல்லையா தீனியெல்லாம்? ஏக்கா, நான் முதல்ல எல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டு தாக்கா இருந்தேன். என்ன பண்ணுச்சுன்னா, எது வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அது எனக்கு வேண்டாம், இதில் காசை போட்டு அழிக்கிறான் அப்படி இப்படின்னு குறை சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல. நான் சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் எதுக்கு போய் வாங்கிட்டு வரீங்க, காசு தண்டத்துக்கு அழிக்கிறீங்க அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இப்போ ஆள் இல்லாத நேரத்தில் போட்டு போட்டு திங்கிறது. வாங்கி கொடுத்தா வாய் மூடிட்டு திங்கணுமா இல்லையா? ஆ, கொடுக்காமையா இருக்கோம். எல்லாம் செய்யதாங்க செய்கிறோம். அது அதை குறை சொல்கிறதுனால எனக்கு கொடுக்கவே போல மனசு வர மாட்டேங்குது. அதனால எடுத்து உள்ளே வச்சிடுறது. எடுத்து உள்ளே வச்சாலும் போட்டு திங்க வேண்டியது. அதில் என்ன அந்த கிழவிக்கு திருட்டுத்தனான்னு தெரியலை. வயசாகி போச்சு இல்லை, அதனால அப்படித்தான் இருப்பாங்க. அதெல்லாம் வயசாயிடுச்சுனாலே சின்ன பிள்ளைங்க மாதிரி தான். அதனால தாக்கா நானும் விட்டுறது. எனக்கும் திட்டி திட்டி சலிச்சு போச்சு. வேணும்னா கேளுங்க, மொத்தமாக வாங்கிட்டு வந்து போட போகிறாரு. எங்களுக்கு வாங்கிட்டு வரதெல்லாம் அவங்களுக்கும் வாங்கிட்டு வர போகிறாங்க. அவங்களுக்கு மட்டும் நான் தனியாக வாங்கிட்டு வர போகிறாரு? ஆ, அதுவும் இல்லாமல் எனக்கு பல்லு இல்லை, அப்பது இல்லை, இது இல்லை அப்படின்னு வேண்டியது. ஆனால் பாருங்க, ப முறுக்கு தட்டை அதை இதை தான் எடுத்து போட்டு சாப்பிட்றது. அப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அப்போல்லாம் நடிப்பு தானே. ஒரே களை கூத்து தான் வீட்டில். ஊத்தா எனக்கு கோவம் மண்டைக்கு வந்து ஏறிடுதுக்கா. முதல்ல எனக்கு கோவமே வராது, இப்போல்லாம் அவ்வளோ கோவம் ஆத்திரம். என்ன பண்ணுறது, எல்லாம் அவருக்கு சலிச்சுக்கிட்டு போகிறதா இருக்குது. உனக்கெல்லாம் பரவாயில்லம்மா உன் மாமியார். என் மாமியார்லாம் இருக்கு இருந்தாங்க பாரு, என் புருஷங்கிட்ட அதை இதுன்னு சொல்லி கொடுத்து என்னை அடி வாங்க வச்சு உத வாங்க வச்சு அதை பார்த்து ஆனந்தப்படும். இவங்க அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யறது இல்லைல்ல. அட ஏக்கா, அதையும் செய்யத்தான் செய்யும். இவர் கத்திக்கிட்டு வந்தாருன்னா நான் பார்த்து ஒரு முறை முறைச்சேன்னா போதும், அவர் பாட்டுக்கு வாழை சுருட்டிக்கிட்டு கப்பு சுப்புன்னு போயிடுவார். புருஷனை நல்லா அடக்கி வச்சுட்டு என்னக்கா பண்ணுறது? இன்னும் வீட்டில் ரெண்டு பேரும் ஊதாரியாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? அதுவும் சரிதான், அதுவும் சரிதான்.
இங்க பாருங்கப்பா, நல்லா அந்த சைடுல நல்லா போட்டு கட்டிருங்க. ஏன்னா இனிமேல மழை காலம், தொறு தொறுன்னு ஊத்தெல்லாம் கூடாது.
அதெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க, நல்லா கீத்தையே ரெண்டு லேயர் போட்டு நான் பண்ணிடுறேன்.
என்னப்பா ரொம்ப நாளைக்கு தாங்கணும். போட்டோன்னே காத்தடிச்சோன்னே கவுந்துட்டு போற மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ஏன்னா இங்க பல வீட்டுக்கு நாங்க தானே கீத்து பின்னி இருக்கோம். அப்படியெல்லாம் நான் விட்டுற மாட்டேனே.
கடைக்கு ஏத்தாப்புல நல்லா டைட்டாக பின்னிருங்க, சரிங்களா? முன்ன பின்ன எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, பத்தஞ்சு கூட போனாலும் நான் தாரேன். ஆனால் காலத்துக்கும் தாங்கணும்.
ஆ அதெல்லாம் தாங்கலானே. இதை போட்டுட்டு வேணா மேல வந்து சில்வர் கவர், அந்த சில்வர் சீட்டு மாதிரி எதுவும் போட்டுருவோமா? சொல்லுங்க.
அது போட்டால் வெயில் உள்ளடிக்காதா?
இல்லனே, அது நல்லா இருக்குமே, நீட்டா இருக்கும். அதே சமயம் மழையெல்லாம் வந்தாலும் உள்ளுக்குள்ள வராது, ரொம்ப நாளைக்கு தாங்கும்.
சரிப்பா, அப்போ அதுக்கு எவ்வளோ ஆகும்?
அதை நம்ம முதல்ல பின்னிட்டு அதுக்கு ஏத்தாப்புல அளவு எடுத்துட்டு போய் சொன்னோம்னா அதுக்கு ஏத்த மாதிரி தான் வாங்கணும்.
சரி, அப்போ அதை பின்னிட்டு அதை என்னன்னு பார்த்துருங்க. நான் ரெண்டு நாளில் ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சாகணும். அதனால ரெண்டு நாளைக்குள்ளே முடிச்சிருங்க.
சரிங்கண்ணே, அப்போ ஒரு மூணு நாலு ஆளுங்களை போட்டாதான் சரியா டக்குன்னு முடிக்க முடியும். பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லப்பா.
அத்தை இதை எடுத்து வச்சுட்டேன் அத்தை.
எங்கம்மா மாப்பிள்ளை மூணு கிளம்பிட்டாங்களா?
ஆ அதெல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ணி சேலை கட்டி விட்டுட்டு இருக்காங்க செல்விக்கு. இதெல்லாம் நம்ம எடுத்து வைக்கிறதெல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்னு தான் பார்த்தேன்.
உங்க மாமா எங்க?
அவர் தான் கடை க கடை போடுறதுக்கு கீத்து பின்னுற இடத்துக்கு போயிருக்காரு.
ஓ, எல்லாரும் இங்க வந்துருவாங்க, அவர் அங்க போய் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. எம்மாடி ஒரு ஃபோன் பண்ணுமா அவருக்கு? போனை போட்டு டக்குன்னு வர சொல்லு, அவர் பாட்டுக்கு இருப்பாரு அங்க.
ஆ சரி அத்தை.
வேலைக்கு வரவங்க கொஞ்சம் முன் பணம் மாதிரி ஏதாவது கேட்பாங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க, அப்புறம் வேலையை முடிச்சிட்டு மொத்தமா நான் வாங்கிக்கிறேன்.
காசு வேற கொண்டு வரலையா? அங்கே வீட்டில் தான் இருக்கும். நீங்கள் வாங்க, அங்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆ சரிங்க.
இருங்க, ஃபோன் அடிக்குது, நான் என்னன்னு பேசிட்டு வந்துடுறேன். ஆ சொல்லுமா.
மாமா எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி வச்சாச்சு, வாங்க மாமா.
இந்தா வந்துட்டேம்மா, இந்த உடனே வரேன்.
வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு அங்கேயே உக்காந்துக்கிட்டு இருப்பாரு. ரெண்டு நிமிஷத்துல வரணும்னு சொல்லு, எல்லாரும் வந்துட்டாங்கன்னு.
மாமா எல்லாரும் வந்துட்டாங்க, கொஞ்சம் உடனே கிளம்பி வாங்க மாமா. அதுக்கப்புறம் அந்த வேலையை பார்த்துக்கலாம்.
இப்படி சொன்னாதான் உங்க மாமன் வருவாருன்னு உங்க அத்தை சொல்ல சொன்னாலா? இந்தா உடனே வரேன்னு சொல்லுமா.
ம் சரிங்க மாமா.
என்னம்மா உங்க மாமா என்ன சொன்னாரு?
இந்த வாரேனாரு.
சிரிச்ச நான் என்ன வர சொன்னேன்னு சொல்லி தெரிஞ்சிருச்சாமா?
ம்
யாருன்ற உங்க மாமா? ஹம், கொஞ்சம் அசந்து எனக்கே வேட்டு வச்சிருவாரு. சரி நம்ம எல்லாம் எடுத்து வைப்போம், எல்லாரும் வேற வந்துகிட்டு இருக்காங்க.
அத்தை அப்புறம் வந் வந்துட்டு போகிறவங்க எல்லாத்துக்குமே தாம்பழத்தட்டு மாதிரி சின்னதாக அதில் துணியெல்லாம் வச்சு கொடுப்போம் நீங்களே.
ஆ அது போகும்போது கையில வச்சு கொடுப்போமா?
சரிங்க அத்தை, அதுவும் உள்ளே எடுத்து வச்சுருக்கேன். இங்கே எடுத்து வைக்கவா இல்லை அது உள்ளே இருக்கட்டுமா?
இங்க வேண்டாமா, உள்ளேயே இருக்கட்டும். ஏன்னா வரவங்க போறவங்க மிதிச்சு கிதிச்சு எதுக்கு கீழே கீழே விழுந்துரும். அதனால அவங்க போகும்போது கையில எடுத்து கொடுத்துருவோம். முதல்ல இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு.
ஆ சரிங்க அத்தை.